மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் நம்ம அபிஜித் நட்சத்திர வழிபாடு தவறாமல் பண்ணணும். இன்னைக்கு அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. கிருஷ்ணருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது கிருஷ்ண பரமாத்மாவால் மொத்தம் 27 நட்சத்திரம் அப்படின்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் 28வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது, கேட்டதை கொடுக்கக்கூடியது. அதனால் அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் செய்யுங்க. நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கும். அதனால் கிருஷ்ண பரமாத்மாவை மனதார வழிபாடு பண்ணுங்க. எப்பொழுதுமே நம்ம வழிபாடு பண்ணால் கேட்டது கேட்டபடி கிடைக்கும். ஆனால் மாதத்தில் வரக்கூடிய ஒரு சில நாட்களில் நம்ம இந்த வழிபாடு பண்ணும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிக்கும். அதனால் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரிய 2 தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இந்த எளிய மந்திரத்தையாவது சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இன்னும் சில நிமிடங்களில் இந்த அபிஜித் நட்சத்திரம் நிறைவடையும். அதனால நீங்க உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நியாயமான கோரிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக அது அடுத்த அபிஜித் நட்சத்திரத்திற்குள்ள பலிக்கும். சீக்கிரமாக நிறைவேறக்கூடிய வேண்டுதலாக வைங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். அது எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்க ஆரம்பிக்கும். மே மாதத்தின் மைத்ரேய முகூர்த்த நேரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. அனைவரும் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் நாளைய இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது முக்கியமான வழிபாட்டு முறை, அடுத்த வீடியோவில் அது வருது. அதை தவறாமல் அனைவரும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.